ஸ்ரீலங்கா ஆட்சியாளர் மைத்ரிபால சிறிசேன மற்றும் முன்னாள் ஆட்சியாளர் மஹிந்த ராஜபக்ஷவின் சகோதரரும் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோரை கொலை செய்வதற்கான சதித்திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக வெளியான செய்தி இலங்கையின் அரசியலையே ஆட்டம் காண வைத்தது. இவ்வாறான சதித்திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக ஊழல் எதிர்ப்பு படையணியின் பணிப்பாளர் என்று கூறப்படும் நாமல் குமார என்ற நபர் கடந்த ஆகஸ்ட் மாதம் 12ஆம் திகதி கண்டி பிரதேசத்தில் வைத்து ஊடகங்களுக்கு தகவல் வெளியிட்டிருந்தார். இந்த சதித்திட்டத்துடன் பயங்கரவாத விசாரணை பிரிவின் முன்னாள் பொறுப்பதிகாரியும் முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபருமான நாலகடி சில்வா மீது நாமல் குமார குற்றச்சாட்டு முன்வைத்திருந்தார். இதனையடுத்து முன்னாள் சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் நாலகடி சில்வா குற்றப்புலனாய்வு பிரிவினரினால் தொடர்ச்சியாக 3 நாட்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வாக்குமூலம் பெற்றுக் கொள்ளப்பட்ட நிலையில் கைது செய்யப்பட்டார். இவ்வாறான ஒரு பின்னணியில் இது தொடர்பான விசாரணைகள் குற்றப்புலனாய்வு பிரிவினரினால் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் அரசாங்க ரசாயன பகுப்பாய்வாளர் திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு போலீஸ் மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தரவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. கொலை சதி திட்டம் தொடர்பில் நாமல் குமாரவினால் வெளியிடப்பட்ட குரல் பதிவுகள் தொடர்பிலான விசாரணைக்காகவே போலீஸ் மா அதிபர் அழைக்கப்பட்டிருந்தார். குறித்த குரல் பதிவுகளில் போலீஸ் மா அதிபரின் குரல் பதிவும் காணப்படுகின்றதா என்பது குறித்து விசாரணை செய்வதற்காகவே போலீஸ் மா அதிபருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இன்று காலை 9:30 மணியளவில் அவரை குறித்த திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு தெரிவிக்கப்பட்ட நிலையில் அவர் இன்று முற்பகல் 10 மணியளவில் அங்கு முன்னிலையாகியுள்ளார். அரசாங்க ரசாயன பகுப்பாய்வாளர் திணைக்களத்தில் இவ்வாறு முன்னிலையாகுமாறு போலீஸ் மா அதிபருக்கு முதற் தடவையாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதேவேளை நாமல் குமாரவின் கையடக்க தொலைபேசியை ஹாங்காங்கிற்கு கொண்டு சென்று மீள பெற்றுக்கொண்ட ஒலிப்பதிவுகளில் 427 உரையாடல்கள், 26 காணொலிகள், 4321 புகைப்படங்கள் மீளப்பெறப்பட்டதாக அண்மையில் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது.